வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அது என்னென்னா உணவு ஒவ்வாமை, food allergy. நம்ம ஊரில் ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு பெரிய லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. கேட்டாவே எனக்கு கொய்யாப்பழம் ஒத்துக்காது, எனக்கு ஆரஞ்சு ஒத்துக்காது, அது ஒத்துக்காது, இது ஒத்துக்காது, தயிர் ஒத்துக்காது, மோர் ஒத்துக்காது, முட்டை ஒத்துக்காது, கேஸ் பிடிக்கும், ஒத்துக்காது அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் சாப்பிடாமல் இருப்பாங்க. குழந்தைங்களுக்கும் அதெல்லாம் நிறையா கொடுக்காம இருப்பாங்க. ஸோ உண்மையாக இந்த மாதிரி ஒத்துக்காதுன்னு மக்கள் சொல்கிறது எல்லாமே உணவு ஒவ்வாமையா, அல்லது அதில் என்ன வகைகள் இருக்குது, உணவு ஒவ்வாமை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி ட்ரீட் பண்ணுறது, அதை பற்றி நாம் பார்ப்போம். உண்மையான உணவு ஒவ்வாமை, அப்புறம் அதுதான் food allergy, அப்புறம் food intolerance. அது சும்மா ஜென்ரலாக ஒரு சில உணவுகள் எடுக்கும்போது ஒரு அசௌகரிய நிலை ஏற்படுது. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியணும். ஸோ ஒவ்வாமை அப்படிங்கிறது என்னென்னா ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி ரியாக்ஷன். உண்மையாக அது வந்து டைப் 1 ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு உணவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு புரதமோ அல்லது அந்த ஒரு ஆன்டிஜன்னு சொல்லுவோம், அதை வந்து நம்ம உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தியில் ஒரு வகை, சரிங்களா? அது வந்து அதை எதிரி அப்படின்னு நினச்சிட்டு பயங்கரமாக சில நோய் எதிர்ப்பு சக்தி இம்யூனோகுளோபுலின் இ அப்படின்னு சொல்லலாம் உற்பத்தி பண்ணி, ஹிஸ்டமின் அந்த மாதிரிலாம் உற்பத்தி பண்ணி பயங்கரமாக உடம்புலலாம் தடிப்பு, ஒரு சாப்பிட்றோன்னா உடனே உதடு வீக்கம், அப்புறம் இம்மிடியட்டாக வந்து வாந்தி, அப்புறம் இன்னும் ஜாஸ்தியானால் ஈவன் தொண்டையில் உள்ள மூச்சு குழாயெல்லாம் வீக்கம், பயங்கர இருமல், மூச்சு திணறல், ஈவன் வந்து இறப்பு வரைக்கும் கூட சிலருக்கெல்லாம் உணவு ஒவ்வாமை வந்து ஏற்படுத்தலாம். தடிப்பு, உதடு வீக்கம் இந்த மாதிரி வர்றது தான் உண்மையான food allergy அல்லது ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி ரியாக்ஷன்னு சொல்லுவோம். அப்போ ஃபுட் இன்டாலரன்ஸ்னால் என்ன? ஃபுட் இன்டாலரன்ஸுங்கிறது ஒரு அசௌகரிய நிலை. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, இப்போ பாலில் இருக்கக்கூடிய லாக்டோஸ் ஒரு அளவுக்கு மேலே சிலருக்கு ஜீரணம் ஆகாது, அதுக்கு மேலே எடுத்தால் சும்மா கேஸ் அந்த மாதிரி இருக்கும். இதை லாக்டோஸ் இன்டாலரன்ஸ்னு சொல்லுவோம், சரிங்களா? ஆனால் இது உணவு ஒவ்வாமை கிடையாது. இது எடுத்தால் அவங்களுக்கு ஏதோ பெரிய பிரச்சனை ஒன்றும் கிடையாது, ஒரு அசௌகரிய நிலை, அவ்வளோதான். இரிட்டபிள் பவல் சின்ரோம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த இரிட்டபிள் பவல் சின்ரோம் இருக்கிறவங்களுக்கு நிறைய கீரைகள், பழங்கள், அப்புறம் சுண்டல் பயிர் வகைகள், பால் பொருட்கள், அப்புறம் ஒரு அளவுக்கு அதிகமான தானியங்கள், இந்த மாவுச்சத்து பொருட்கள், இதெல்லாம் எடுத்துக்கிட்டால் ஒரு வயிற்றில் ஒரு அசௌகரிய நிலை ஏற்படும். இதை இரிட்டபிள் பவல்ஸ்ன்னு சொல்லுவோம். இதெல்லாம் இன்டாலரன்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட உணவுக்குன்னு வரலாம், பொதுவாக நிறையா வகையான உணவுகளுக்கும் வரலாம். இதெல்லாம் வந்து பெருசாக அந்தளவுக்கு ஆபத்துங்கிறதோ இல்லை தொடவே கூடாதுங்கிறதோ இல்லை. இந்த மாதிரி ஒருத்தருக்கு இது ஒரு பால் எடுத்தால் கொஞ்சம் அசௌகரிய நிலை ஏற்படுது, அல்லது வந்து ஒரு பழங்கள் எடுத்துக்கிட்டால் அசௌகரிய நிலை ஏற்படுது அப்படின்னா இவங்களாம் வந்து அது டோட்டலாக முற்றிலும் தவிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. குறைவான அளவில் எடுத்துக்கிட்டாலே ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும். நாம் இப்போ கவனிக்க வேண்டியது food allergy. உண்மையாகவே allergy இம்யூனலாஜிக்கல் லெவலில் நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலமே இந்த உணவு வந்து எதிரின்னு கங்கணம் கட்டி முடிவு பண்ணி வச்சிடும். அதனால் அது உள்ளே எப்போ அந்த உணவு போனாலும் டப்பு டப்புன்னு ரியாக்ஷன் வர ஆரம்பிச்சிடும். அதுதான் உண்மையான food allergy. அதில் என்னென்ன வகைகள் இருக்குது, காமனாக எது எதுக்கெலாம் வரும் அப்படிங்கிறது பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்ன தெரியணும்னா, இந்த ஃபுட் அலர்ஜிங்கிறது உங்களுக்கு வேறு சில விஷயங்களும் உடம்புல இருக்கக்கூடிய விஷயங்களும் அதை அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறது தெரியணும். உதாரணத்துக்கு ஆஸ்துமா பிரச்சனை, அந்த மாதிரி allergy பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த food allergy வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, மது அருந்து விட்டு உணவு எடுக்கிறவங்களுக்கு சில காரணங்களால் food allergy வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்புறம் பெண்களுக்கு மாதவிடாய் சமயங்களில் food allergy வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு ஆராய்ச்சிகள் சொல்லுது. ஸோ பொதுவாக நம்ம ஊரில் இருக்கக்கூடிய food allergy என்னென்ன பொருட்களுக்கு பொதுவாக இருக்கும்? ஸ்பெசிஃபிக் allergy, நான் ஸ்பெசிஃபிக் அலர்ஜின்னு ரெண்டு வகை இருக்குங்க. அப்படின்னா என்னது? சில வகையான பழங்கள், காய்கறிகள், கீரைகள்லாம் எடுக்கும்போது allergy வரும். பட் அது யூனிவர்சலாக இருக்காது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நிறைய ஆப்பிள், மாம்பழம், அல்லது உருளைக்கிழங்கு, கேரட்டு, ஒரு செரி பழம், அல்லது நிறைய வகையான கீரைகள், தர்பூசணி பழம், எது எடுத்தாலும் சிலருக்கு allergy வரும். உதடெல்லாம் வீங்குற மாதிரி இருக்கும். அந்த பழத்தை வாயில் வச்சோடனே உதடெல்லாம் வீங்குற மாதிரி இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக அந்த பழத்துக்கு allergy கிடையாது. இது வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அந்த மக்களுக்கு வந்து மகரந்த தூள்கள் நிறைய இந்த பழங்கள் மேலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த மகரந்த தூள்கள் இருக்கும், பாலன் கிரெயின்ஸ், சரிங்களா? அந்த மகரந்த தூள்கள் படுறதுனால ஒரு allergy வரும். இல்லை ஈவன் கிழங்கு வகைகள்லாம் கூட இப்போ ஒரு மார்க்கெட்டில் வச்சுருப்பாங்க, இது பண்ணியிருப்பாங்க, வேறு ஏதோ ஒரு இதுலேருந்து ஒரு மகரந்த தூள்கள் அது மேலே ஏதோ ஒன்று படிஞ்சிருக்கும். இந்த மாதிரி இதனால் சிலருக்கு மகரந்த தூள்கள் அலர்ஜிங்கிறது ரொம்ப காமன். அவங்களுக்கு வந்து இதெல்லாம் சாப்பிடும்போது வாய் மட்டும் அப்படியே நமைச்சலாக இருக்கும், உதடு கொஞ்சம் வீங்குற மாதிரி இருக்கும், ஒரு சாப்பிட்ட அப்படியே தொண்டெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அப்புறம் சாப்பிட்டாங்கன்னா பெருசாக அந்த பழம் ஒன்றும் பண்ணாது, அந்த கிழங்கு ஒன்றும் பண்ணாது, உள்ளே போய் ஒரு தீவிரமான இது உடம்பெல்லாம் தடிக்கிறது அது வராது. ஆனால் உதடு மட்டும் allergy வரும். இது வந்து நான் ஸ்பெசிஃபிக் allergy. இது பெரும்பாலும் அந்த உணவுனால கிடையாது, அதில் இருக்கக்கூடிய மகரந்த தூள்னால. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இருக்குது, மாறி மாறி பழம், காய்கறி, கீரைகளுக்கு வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா கழுவி, நல்லா அந்த பழத்தையோ காய்கறியோ கீரையோ அருமையாக கழுவி சாப்பிட்டிங்கனாவே இந்த பிரச்சனை இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் எனக்கு தர்பூசணி allergy, எனக்கு மாம்பழம் அலர்ஜின்னு ஒதுக்கி வைக்க தேவையில்லை. ஏன்னா இந்த பழங்கள் கிழங்குகளுக்கெல்லாம் பெருசாக அலர்ஜிங்கிறது பெருசாக நிரூபணமாக்கப்படவில்லை, சரிங்களா? இதெல்லாம் மோஸ்ட்லி இந்த மகரந்தத்தூள் அலர்ஜியாக தான் இருக்கும். இதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது ஸ்பெசிஃபிக் allergy. ஸ்பெசிஃபிக் allergy அப்படிங்கிறது அந்த குறிப்பிட்ட உணவு அதில் இருக்கக்கூடிய புரதங்கள். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை allergy ரொம்ப காமன். முட்டை allergy வந்து இப்போ நிறைய பேர்த்துக்கு அது உண்டு, சரிங்களா? முட்டை அலர்ஜின்னு நிறைய பேர் முட்டை சாப்பிட்டு எனக்கு கேஸ் பிடிச்சிக்கிச்சும்பாங்க. அது முட்டை allergy கிடையாது. உண்மையாக முட்டை சாப்பிட்ட உடனே உங்களுக்கு வந்து உடம்புல தடிப்பு அந்த மாதிரிலாம் வருது, பயங்கர வாந்தி வருதுன்னா அது உண்மையான முட்டை allergy. அதில் முக்கியமாக வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, முட்டையோட வெள்ளைக்கருக்கு தான் allergy, மஞ்சள் கருக்கு allergy இல்லைன்னு நினைப்பாங்க. கிடையாது. முட்டையோட புரதங்கள் வெள்ளை மஞ்சள் கரு ரெண்டுலேயுமே இருக்குது. ஸோ அதனால் ரெண்டையுமே தவிர்ப்பது நல்லது. அப்புறம் முட்டை allergy இருக்கிறவங்க ஈவன் சில தடுப்பூசிகள்லாம் கூட சில பார்த்து போடணும். குழந்தை நல மருத்துவர் அந்த மாதிரிலாம் இப்போ குழந்தைங்களுக்குலாம் முட்டை allergy இருக்குன்னா அவங்களுக்குலாம் சில தடுப்பூசிகள் கூட ஒத்துக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அதையெல்லாமும் மருத்துவர்கிட்ட தெரியப்படுத்தணும். ஸோ இதெல்லாம் மனசில் ஞாபகம் வச்சுக்கணும். அது சார்ந்து அதிலேருந்து தயாரிக்கக்கூடிய பொருட்களையும் பார்த்து சாப்பிட்ணும். இப்போ நிறைய முட்டை வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட்டு அந்த மாதிரி பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் இதெல்லாம் பார்த்துக்கணும். அடுத்தது சீ ஃபுட் allergy. இது வந்து ரொம்ப காமனுங்க. இந்த நண்டு, இறால் இந்த மாதிரியான கடல் உணவு இருக்குது இல்லைங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே மக்களுக்கு 2லேருந்து 3% மக்களுக்கு அந்த allergy உண்டு. இது வந்து சின்ன வயசுலேருந்தே இருக்கலாம், அல்லது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே வந்து இந்த சீ ஃபுட் allergy வரலாம். இதெல்லாம் வந்தால் இதை வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. சரிங்களா? இப்போ எனக்கெல்லாம் சின்ன வயசுலலாம் எந்த allergy யும் இல்லை. ஆனால் காலேஜ் படிக்கும்போது நண்டு இறால்லாம் ஃபுல் கட்டு கட்டிட்டு இருந்தேன். எங்கேயோ ஏதோ ஒரு கெட்டு போன ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ட பிறகு அது என்னோடய உடம்பு வந்து அது allergy மாற ஆரம்பிச்சு இப்போ இந்த சீ ஃபுட்டு, இந்த இறால் நண்டுலாம் ஒத்துக்க மாட்டேங்குது, சாப்பிட்டா உதடெல்லாம் தடிக்குது, allergy வருது. ஸோ இதெல்லாம் எப்போ வேணாலும் வரலாம். ஒன்ஸ் வந்துட்டால் அது வந்து ரிவர்ஸ் ஆகிறது இல்லை, அதுதான் வருத்தத்துக்குரிய விஷயம். ஸோ சீ ஃபுட் allergy எப்போவுமே கொஞ்சம் பார்த்து சாப்பிட்ணும். வெளிநாடுகள்லாம் ட்ராவல் பண்ணுறவங்க இன்னொரு விஷயம் என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கடல் உணவுகள்லேருந்து சாஸ் மாதிரிலாம் செஞ்சு எல்லாம் வந்து நிறைய பயன்படுத்துவாங்க. அதுவும் இந்த பக்கம் தாய்லாண்டு, இந்தோனேஷியா அந்த மாதிரி ஊர்கள், சரிங்களா? இப்போ நிறைய டூர்லாம் போகிறாங்க சில மக்கள்லாம், அவங்களாம் வந்து பார்த்துக்கணும். அந்த சீ ஃபுட்லேருந்து தயாரிக்கப்பட்ட சாஸை வேறு உணவுகள் அவங்க வந்து சும்மா நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் கலந்துருப்பாங்க. ஸோ இன்டைரக்டாக allergy வரலாம். இதையும் மனசில் ஞாபகம் வச்சு. அடுத்தது நட்ஸு. நட்ஸ் வகைகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதாம் இந்த மாதிரியான ட்ரீ நட்ஸுன்னு சொல்லுவோம். பாதாம், முந்திரி, இதுக்கு நிறைய பேத்துக்கு allergy ஏற்பட வாய்ப்புண்டு. அப்புறம் பீனட்ஸ், சரிங்களா, நம்ம வேர்க்கடலை, அதுக்கு allergy மிகவும் அதிகம். அதாவது நம்ம ஊரில் வந்து பீனட் allergy, நிலக்கடலை allergy ரொம்ப காமன் கிடையாது. வெளிநாடுகளில் அமெரிக்காலலாம் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப காமன். அவங்க வந்து கம்பல்சரியாக ஒரு உணவுனா பீனட்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் allergy இன்ஃபர்மேஷன் வந்து போடணும். இப்போ நம்ம ஊர்லேயும் போட ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ஊரில் இது கொஞ்சம் அந்த அளவுக்கு allergy இல்லை. அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பீனட் இருக்கக்கூடிய நிலக்கடலை உணவு சாப்பிட்டாங்கன்னா நிறைய பேத்துக்குலாம் உயிருக்கு ஆபத்தான மூச்சு திணறலாம் வந்துடும். கையிலேயே வந்து allergy க்கு அட்ரினல் இன்ஜெக்ஷன்லாம் எடுத்துகிட்டு போவாங்க குழந்தைங்க, பெரியவங்களாம். அந்த அளவுக்கு ஏன்னா தெரியாதனமாக ஏதோ ஒரு உணவில் கலந்து சாப்பிட்டா கூட பிரச்சனை ஏற்படலாம். ஒரு சாக்லேட்டு, பிஸ்கெட்டு இதில் ஒன்று சாப்பிட்டா கூட பிரச்சனை ஏற்படலாங்கிறனால இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இதை வந்து நட்ஸு allergy இருக்கிறவங்க கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா நட்ஸு டைரெக்டாக சாப்பிட போகிறது, சீ ஃபுட்னா கூட டைரெக்டாக தான் பெரும்பாலும் நம்ம சாப்பிடுவோம். ஆனால் நட்ஸ்லாம் எதில் வேணாலும் கலந்துருக்கலாம் இல்லைங்களா? ஒரு சத்து மாவுலேருந்து, பிஸ்கட்லேருந்து, கேக்லேருந்து ரொம்ப பார்த்து பார்த்து சாப்பிட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அடுத்தது பால் allergy. பாலில் வந்து நான் சொன்னேன் லாக்டோஸ் ஒத்துக்காமல் வயிறு பெருத்த மாதிரி இருக்கிறது, கேஸ் உற்பத்தி ஆகிறது, இது ஒரு வகை. ரெண்டாவது பால் உண்மையாக அதில் இருக்கக்கூடிய புரதத்துக்கு allergy வரும். அது பெரியவங்களுக்கு ரேரு, ஆனால் குழந்தைங்களுக்கு ரொம்ப common. Cow milk protein allergy அல்லது கவு மில்க் புரோட்டீன் இன்டாலரன்ஸ்னு சொல்லுவோம். அவங்களுக்கு மோஷனில் ரத்தம் போகும், பயங்கர அனீமியா, ரத்த சோகை ஏற்படும். சில குழந்தைங்களாம் ரொம்ப தீவிரமான டயரியா, தீவிரமான பேதி அந்த மாதிரிலாம் ஏற்பட்டு ரொம்ப வீக் ஆவாங்க. ஸோ இது உண்மையான பால் allergy, பால் புரத allergy. இது வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு 2 வருஷங்களுக்கு பாலே கொடுக்கக்கூடாது. பட் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி இருக்கிற நிறைய குழந்தைங்களுக்கு ஏதோ போய் நேச்சுரல் மெக்கானிசம்னால 2-3 வருடங்களுக்கு மேலே அது ஒத்துக்கவும் ஆரம்பிக்குது. ஸோ அதுவும் கொஞ்சம் குழந்தை நல மருத்துவர்கிட்ட கொஞ்சம் கரெக்டாக பார்த்து ஆலோசிச்சுட்டு உங்களுக்கு திரும்ப ஆரம்பிக்கணுமா வேணாமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கணும். சரி, இதெல்லாம் இருக்குது. இதுக்கு என்ன தீர்வு, இதுக்கு ஏதாவது நிரந்தர தீர்வு இருக்கா அப்படின்னா சிம்பிளான தீர்வு இந்த பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்து அதை அவாய்ட் பண்ணுறது தான். ஸோ டெஸ்ட்டுகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 விதமான டெஸ்ட்டுகள் இருக்குங்க.
ஸோ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலான டெஸ்ட் இருக்குது. சும்மா இம்யூனோகுளோபுலின் இ லெவல் எப்படி இருக்குது, ஈஸ்னோஃபில் கவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது ஒரு ஜென்ரலான ஒரு ஐடியாவை கொடுக்கும். ஸ்பெசிஃபிக் டெஸ்ட் இருக்குது. ஸ்பெசிஃபிக் டெஸ்ட்டில் ரெண்டு வகை இருக்குங்க. ஸ்கின் பேட்ச் டெஸ்டிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எதெல்லாம் நம்ம சந்தேகப்படுறோமோ அதெல்லாம் தோலில் குட்டி குட்டி ஒரு ஊசியில் வந்து அப்படி ஒரு டெஸ்ட் மாதிரி போடுவாங்க. அது போட்டு ரவுண்ட் ரவுண்டாக மார்க் பண்ணிவிடுவாங்க. எது எதெல்லாம் அங்கே தடிக்குதோ அதெல்லாம் allergy அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இது வந்து ஸ்கின் பேட்ச் டெஸ்டிங். இதுதான் வந்து கோல்டு ஸ்டாண்டர்ட், பக்காவாக நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்போ இன்னொரு வகையான அந்த மாதிரி தோலெல்லாம் குத்தாமல் பிளட்லேயே கண்டுபிடிக்கிற மாதிரி food allergy பேனல் அப்படின்னு வந்திருக்கு. அது immunoglobulin E mediated food allergy பேனல்னு சொல்கிறோம். இது வந்து ஒரு 10,000 15,000 அந்த மாதிரி விலை வருது. கொஞ்சம் விலை அதிகம் தான் இந்த டெஸ்ட்டு. இதில் வந்து பெரிய லிஸ்ட்டு, சரிங்களா? அந்த பழம் அந்த பழம் அது இது எல்லாமே வரும். ஆனால் இதில் வந்து நான் நிறையா கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட், அதாவது வயிறு சம்மந்தமான ஸ்பெஷலிஸ்ட், அவங்ககிட்டலாம் பேசும்போது தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காஸ்ட்லியான இந்த food allergy பேனல் வந்து நிறைய சமயம் உண்மையான allergy இருக்கிறதையும் பிக்கப் பண்ணிடும், சம்மந்தமில்லாத சில விஷயங்களையும் பிக்கப் பண்ணும். இந்த food allergy ரிப்போர்ட் நிறைய நான் பார்த்துருக்கேன் பேஷண்ட்ஸ் கிட்ட. பார்த்திங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் வந்து குடமிளகாய் allergy, வெங்காய allergy, தக்காளி அலர்ஜின்லாம் இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, ஏங்க இதெல்லாம் தினமும் தானே சேர்த்திட்டு இருக்குங்க, ஒன்றும் பண்ணுறது இல்லையே, இதுக்கெல்லாம் என்ன allergy கொடுத்துருக்கானுங்க இந்த ரிப்போர்ட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையான சில அலர்ஜியும் பிக்கப் ஆகும், நட்ஸுக்கு allergy அல்லது சீ ஃபுட் அலர்ஜியும் பிக்கப் ஆகும். பட் சில சமயம் allergy இல்லாத விஷயங்களுக்கும் allergy இருக்கிற மாதிரி ரிப்போர்ட்டு காமிக்க வாய்ப்புண்டு. ஸோ அதனால் இந்த ஃபுட்டு பேனல், ஐஜிஇ பேனல் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ஸ்பெசிஃபிக் கிடையாது. இருக்கிறதெல்லாம் கஜமுஜான்னு கொஞ்சம் ரிசல்ட் தரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸ்கின் பேட்ச் டெஸ்டிங் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக். சரி, இதெல்லாம் ஓகே. இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டு, எல்லாம் ப்ரிவென்ஷன். ஃபுட் அலர்ஜிக்கு ட்ரீட்மெண்ட்டுன்னு தினமும் ஒரு மருந்து எடுக்கிறது ஆக்சுவலி லாஜிக் கிடையாது. நீங்கள் 365 நாளும் allergy மருந்து எதாவது எடுக்க முடியுமா? ஆக்சுவலாக பெருசாக பிரயோஜனம் கிடையாது. ஸோ அதனால் அது வந்து வேஸ்ட்டு. ஸோ உண்மையாக ரொம்ப சீரியஸான லைஃப் த்ரெட்டனிங் allergy வரவங்க, சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு நான் சொன்னேன் இல்லையா, வெளிநாட்டில் பீனட்ஸ் allergy, நிலக்கடலை தெரியாமல் சாப்பிட்டாவே பயங்கர மூச்சு திணறலாம் வந்துடும் அப்படிங்க இருக்கிறவங்க அங்கே அட்ரினலின் பென், எபி பென் அப்படின்லாம் சொல்லுவோம், எபினெஃப்ரின் பென், அதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. ஏதாவதுனா பக்கத்தில் இருக்கிறவங்களோ இல்லை அவங்களாவே செல்ஃபாக அப்படியே அதை போட்டுப்பாங்க. டக்குன்னு போட்டோன்னே அட்ரினலின் இன்ஜெக்ஷன் போட்டோன்னே ரெடி ஆகிடும். பட் நல்ல வேளையாக அந்தளவுக்கு சிவியரான allergy நம்ம ஊரில் கிடையாது, அது வரைக்கும் சந்தோஷம். மற்றபடி கேர்ஃபுல்லாக இருக்கிறது தாங்க best. Prevention is the best treatment அப்படின்னு சொல்லுவோம் இந்த allergy பொறுத்தவரையில். ஸோ அந்த உணவுகளை அவாய்ட் பண்ணுறது ஓகே. இப்போது அதெல்லாம் தாண்டி இது ரொம்ப காமனான பயன்படுத்த, இப்போ ஒரு சீ ஃபுட்டுனா அதை தவிர்க்கிறது ஈஸி, முட்டை கூட அதை தவிர்க்கிறது ஈஸி. வேறு எதுவும் ரொம்ப காமனான உணவு எனக்கு அதை சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு நினச்சா உங்களுக்கு ஃபுட்டு டீசென்சிட்டைசேஷன் அப்படின்லாம் இருக்குது, சரிங்களா? இம்யூனோதெரப்பி அப்படின்லாம் சொல்லுவோம். பட் அது வந்து அவசியம்னு ஒன்றும் கிடையாது. உங்களால் அந்த உணவை தவிர்க்க முடியல அல்லது அந்த உணவு வந்து ரொம்ப பரவலாக பயன்படுத்தக்கூடிய உணவு, அதை தவிர்க்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா இம்யூனோதெரப்பி மூலமாக உங்களுக்கு அந்த உணவை உடம்பை ஏற்றுக்க வைக்கிறதுக்கு லோ டோஸில் ஆரம்பித்து அப்படியே ஸ்கின்ல இன்ஜெக்ஷன் மாதிரி டெய்லி அல்லது வாரம் ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி போட்டுக்கிட்டே போய் நம்ம உடம்பு பழக்கப்படுத்துதல் அப்படின்னு இம்யூனோதெரப்பிலாம் இப்போ வந்திருக்கு. அதையும் முயற்சி பண்ணி பார்க்கலாம். நிறைய இடங்களில் பண்ணுறதில்ல, பட் சிலர் இம்யூனாலஜிஸ்ட்டு சில பெருநகரங்களில் பண்ணுறாங்க, அதையும் வந்து முயற்சி பண்ணி பார்க்கலாம். மற்றபடி ரொம்ப கணக்கு இல்லாமல் அதுக்காக உணவை வந்து ஒதுக்கி வைக்காதீங்க. உண்மையான ஃபுட் அலர்ஜியாக இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு உணவு ஒதுக்கணுமா வேணாமான்னு மருத்துவர்கிட்ட ஆலோசிச்சுட்டு முடிவு பண்ணுங்கள். அதுவும் குழந்தைங்களுக்கு ஃபுட் allergy இருந்தால் ஏகப்பட்ட உணவுகளை தவிர்த்துட்றாங்க, சத்து குறைபாடுகள் ஏற்படவும் வாய்ப்பு அதிகம். அதையும் மனசில் வச்சுக்கிட்டு சத்தான உணவுகளை கரெக்டாக கிடைக்கிற மாதிரியும் பார்த்துக்கணும். நிறையா நல்ல விஷயங்களை பற்றி தொடர்ந்து பேசுவோம். இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.